அனைவருக்கும் வணக்கம். என் பேர் R கவிதா ராஜேந்திரன், தஞ்சாவூர். கிருஷ்ணா பாடல். கோபியர் கொஞ்சும் ரமணா கோபால கிருஷ்ணா, கோபியர் கொஞ்சும் ரமணா கோபால கிருஷ்ணா, கோபியர் கொஞ்சும் ரமணா, மகாபாரதத்தின் கண்ணா கண்ணா ஆ ஆ கண்ணா கண்ணா, மகாபாரதத்தின் கண்ணா மாயக்கலையின் மன்னா, வா மகாபாரதத்தின் கண்ணா மாலை கையின் மன்னா, மாதவ கண்மேக வண்ணா மதுசூதான மாதவா கர்மேகமய வண்ணா மகசூதனா, கோபியர் கொஞ்சும் ரமணா கோபாலகிருஷ்ணா, கோபியர் கொஞ்சும் ரமணா கோபாலகிருஷ்ணா. தாயின் கருணை உள்ளம் தந்தையின் அன்பு நெஞ்சம், தாயின் கருணை உள்ளம் தந்தையின் அன்பு நெஞ்சம், தாயின் கருணை உள்ளம் தந்தையின் அன்பு நெஞ்சம், தந்தவன் நீயே முகுந்தா ஸ்ரீ வைகுந்தா, தந்தவன் நீயே முகுந்தா ஸ்ரீ வைகுந்தா. கோபியர் கொஞ்சும் ரமணா கோபாலகிருஷ்ணா, கோபியர் கொஞ்சும் ரமணா கோபாலகிருஷ்ணா. மகாபாரதத்தில் கண்ணா கண்ணா ஆ கண்ணா. நன்றி, வணக்கம்.